கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 6:26. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆமேன், அல்லேலூயா. இந்த வசனத்தில் நாம் யார் என்று நமக்கு ஆவியானவர் நினைவுபடுத்துகிறார். நாம் யாரு? நாம விசேஷித்தவர்கள். ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் விசேஷித்தவர்கள். Very important person. ஆகதான் சொல்றார், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாரு. அது என்ன பண்ணுறதில்ல, அதுங்க விதைக்கிறதில்ல, அறுக்கிறதில்ல, களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறதில்ல. அப்படிப்பட்ட அந்த பறவைகளுக்கு பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கல நாம விசேஷித்தவர்கள். ஆமாம், ஏன் நாம் விசேஷித்தவர்கள் என்று சொன்னால், ஆகாயத்து பறவைகளுக்கு ஆன்மா கிடையாது, ஆத்மா கிடையாது. மரிச்சு போச்சுன்னா அவ்வளோதான் அது. ஆனால் மனிதர்களாகிய நாம் நமக்குள்ள ஆத்மா உண்டு. நாம் அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சுவாசத்தை நம்முடைய நாசியில ஊதினார், நம்ம ஜீவாத்மா ஆயிட்டோம். ஆகவே நாம விசேஷித்தவர்கள். நாம் மரித்தாலும் பிழைப்போம், மறுபடியும் உயிரோடு எழுந்திருப்போம். பறவைகள் சத்தா எழுந்திருக்காது, அவ்வளோதான் அது கதை. ஆகவே நாம் விசேஷித்தவர்கள். ஆகவே இதை நம்ம நினச்சி பார்த்துருக்கிறோமா? இதை ஞானஸ்நானம் நடத்துவோம், சர்ச்சைக்கு போகிறோம், வரோம், காணிக்கு போடுறோம், திருவிருந்தில் கையிடுறோம், அப்படியே ரொட்டேஷன் ஆகின்னு இருக்குது. ஆனால் நாம் விசேஷித்தவர்கள் என்பதை நம்ம எப்பொழுதாவது உணர்ந்து பார்த்துருக்கிறோமா? இன்றைக்கி ஆவியான உணர்ந்து பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நாம் விசேஷித்தவர்கள். காரணம், நாம் அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சுவாசத்தை நம்முடைய நாசில ஊதி இருக்கிறார். ஆகவே நாம் அவருக்கு சாட்சிகளாக இருக்க ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை உணர்த்தினதுக்காக நன்றி அப்பா. இதை மறந்து போய் நாங்கள் உலகத்தை நினைச்சு நினைச்சு அழிஞ்சு போகிற காரியங்களை நினைச்சு நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தோம். ஆகவே நாங்கள் விசேஷித்தவர்கள். அதை நினைக்க முடியாத கிருபை செய்திரை ஸ்தோத்திரம். ஆசீர்வதி பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.